தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேசியிருக்கிறார். நாலு வருடங்களுக்கு முன்பேயே குடியுரிமை சட்டம், சி ஏ ஏ போன்ற விவகாரங்கள் சிறுபான்மையினர் மத்தியில் அதிருப்தி அலையை உருவாக்கியிருந்தது. அப்போதே மூத்த தலைவர் அன்வர் ராஜா எடப்பாடி பழனிசாமியிடம் இந்த அதிருப்தி குறித்து பலமுறை எடுத்து சொன்னார். பாஜகவுடனான கூட்டணிக்கு இனி வாய்ப்பே இல்லை, இது பாஜக தலைமைக்கே உறுதியாக தெரியும், ஆனால் நீங்கள் எங்களுடன் இருக்க வேண்டும் என விரும்புகிறோம் என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறாராம். ஜி கே வாசனுக்கு எம்பி சீட் தரப்போவதாக மூணு முறை பாஜக தரப்பில் சொல்லப்பட்டதாம். எனவே அவரது கூட்டணி முடிவு என்னவாக இருக்கும் என்று தெரியவில்லை. அதே சமயம் வாசன் போன்றோர் அதிமுக கூட்டணியில் இணைந்தாலும் கூட திமுகவுக்கு இணையாக மெகா கூட்டணியை நிர்ணயிக்க வேண்டிய கட்டாயமும் நெருக்கடியும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இன்று ஏற்பட்டுள்ளது. ஆக கடந்த பொதுத் தேர்தல் சிறுபான்மையினர் வாக்குகளில் கிட்டத்தட்ட அறுபத்தொன்பது சதவீதத்தை திமுக கூட்டணி வாங்கியிருந்தது. இந்த முறை எஸ்டிபிஐ உள்ளிட்ட கட்சிகள் எடப்பாடியுடன் கைகோர்த்துள்ள நிலையில் சிறுபான்மையினர் ஆதரவு அதிமுகவுக்கு பெருகுமா, பாஜகவை கழட்டிவிட்டதற்கான பலனை அதிமுக அறுவடை செய்யுமா, அல்லது வழக்கம் போல் இந்த முறையும் சிறுபான்மையினர் ஓட்டுகளை திமுகவை ஸ்கோர் செய்யுமா தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம்.